ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா திருப்பூரில் வெள்ளி விழா நினைவு பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஒரு 2-3 வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த செடிகள் பூரா பயங்கரமான பூவெல்லாம் பூத்து நல்லா அழகா இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பூரா வாடி கிடக்கு. ஆனால் மறுபடியும் நான் இதுக்கு செடி நட்டியிருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஒரு வருஷத்துல நல்லா வளர்ந்துருன்னு நினைக்கிறேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அடுத்தது வண்ண மீன் கண்காட்சியகத்துக்கு போய் பார்க்கலாம். பாருங்க, பாருங்க, கோல்டன் ஃபிஷ் எல்லாம் இருக்கு.
ஆஹா.
இது சின்ன பசங்களுக்கான போட்டு. இது பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல தான் அதிகமாக இது பண்ணுவாங்க. இந்த போட் ரைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா சார்ஜ் பண்றாங்க.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்நாக்ஸ் கடை இருக்கு. இதில் நூடுல்ஸு, சிக்கன் ரைஸு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வாங்கி கொண்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்குறாங்க பாருங்க.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஓசரி சோறு கிடைச்சா உட்கார்ந்து கட்டு கட்டு கட்டுறாயா. மான மரியாதை சூடு சொன்ன எதுவுமே இல்ல.
இன்னொரு நாலஞ்சு பேர் செத்துட்டு கேப் விடாம போங்க. வரேன் போறவங்க எக்ஸ்போர் சுத்தி போட்டோம். வழிய அவங்கடி பீத்து சிரிக்கலாம்.
திருப்பூரே மாறி போச்சுங்க.
தமிழ்நாட்டுல நம்ம இருக்கிற மாதிரி இல்ல, வடநாட்டுல நம்ம இப்ப வந்திருக்க மாதிரி இருக்கு.
இந்த ஃபீலிங்கை பார்த்தா எங்களை நாங்க தான் அந்த ஏரியாவுக்கு வந்த மாதிரி இருக்குது. வடநாட்டுல பூரா அவங்க தான் முக்கால்வாசி இருக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு வரும்போது கூட லைட்டா கொஞ்சம் செடி வாடி போன மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இந்த டைம்ல கொஞ்சம் லைட்டா ரோஸ் ரோஸா பூத்துருக்கு. இது ஈவினிங் டைம்ல நைட்டு எல்லாம் லைட் போட்டு இந்த இது பண்ணி விடுவாங்க, நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா பெரிய ராட்டன் துரி இருக்கு. இதில் நம்ம ஒரு ரைடு போகணும். இதுக்கு டிக்கெட் 50 ரூபா சார்ஜ் பண்றாங்க. ராட்டினத்துல ஏறியாச்சு.
வந்து ஜாலியா தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் நடுக்கமா
தரிசனம் நல்லா பிடிச்சிக்கோ.
ஜாலியா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்க தூரியில போயிட்டு இருக்கோம்.
ஆஹா,
அமைதி அமைதி அமைதி. சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
ட்ரெயின் இதுவும் பார்த்தீங்கன்னா 50 ரூபா சார்ஜ் பண்றாங்க. ஒரு 10 மினிட்ஸ் என்னமோ ஓட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சண்டே நாளங்காட்டி கொஞ்சம் கூட்டமாக இருக்கு. மற்ற நாளைக்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்காது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குரலி பற்றியெல்லாம் நிறைய காட்டுவானுங்க.
ஓ, குரலி வித்தையா?
சின்ன பசங்க தான் சண்டேனால என்ஜாய் பண்றாங்க.
ஆத்தாடி ஆத்தா.
இந்த கார் கேமுக்கு 5 நிமிஷத்துக்கு 100 ரூபா பே பண்றாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேட்ஸ் தான். வான்கோழி, வாத்து, நாட்டுக்கோழி, முக்கியமாக புறா அதிகமாக இருக்குங்க அந்த இடத்துல. பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ ஜாலியாக படுத்துருக்குங்க. பேட்ஸு, பஞ்சவர்ண கிளி, முயல் எல்லாமே இருக்குங்க.
அந்த போட்டிங் போறாங்க பைத்தியமே, அது வந்து எடுக்கிறது.